தமிழகம் மற்றும் தரணி எங்கும் தடம் பதித்துக் கொண்டிருக்கும் நமது Topi Vappa Biryani.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
மூணு நாள் ஆச்சு. மூணு நாள் ஆச்சு. நாங்கள் கலையாத இடம் இல்லை, எல்லா பக்கம் தேடிட்டு தான் இருக்கோம். அங்கே அங்கிட்டு தண்ணி போக முடியல, அதுக்கு அங்கிட்டு போக முடியல. எதுவும் தெரியல ஒன்றும். சீக்கிரம் கண்டுபிடிச்சாரு எங்களுக்கு. அதனால நாங்கள் ஆண்டவனை கேட்கோம்.
இன்னும் மூணு நாள் ஆச்சு, இன்னும் எதுவும் தகவல் எதுவும் வரல. எங்கள் அப்பா உயிரோடு மீட்டு தரணும்னு பணிவோட கேட்டுக்கிறோம், அரசாங்கத்தை கேட்டுக்கிறோம்.
ஸ்டேஷன் எல்லாமே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். ஸோ இதுவே ஒரு பணக்காரங்க, ஒரு ஆக்டர், இது எதுவுமே இரு இருந்துச்சுன்னா ஒரே ஒரு மணி நேரத்துல ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுத்து ஏதாவது அவங்கள எப்படியா காப்பாற்றி ஏதாவது பண்ணிடுவாங்க. ஸோ இதுவே நாங்களாம் இப்படி இருந்தால் எங்களை எதுவுமே காப்பாற்ற முடியுமா என்னன்னு சொல்லி தெரியல. கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல.
அவர் வந்து மரத்தில் தூங்கி கூட வந்தாலும் மரத்தில் தூக்கிட்டு இருந்திருக்காப்புல. அவரை வந்து பிடிச்சி கேட்டதான் இந்த மாதிரி தண்ணியில் நாங்கள் கையை பிடிச்சி இழுத்தேன், ஆனால் வந்து அவர் முடியலை என்னால் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியோட போயிட்டாப்புல. இது வரைக்கும் எந்த ஆக்ஷனும் எந்த முடிவும் எடுக்கலை. யாரும் தேடி பார்த்தாங்களா ஒன்றும் பார்க்கல. எங்களுக்கு தா என்ன செய்ய ஒன்றும் ஓட முடியல.
தாதன்குளம் நாங்கள் தாதன்குளத்தில் அவர் பேர் வந்து பீர் முகமது. அவர் வந்து வயசு ஒரு ஐம்பத்தி ஐம்பத்தெட்டு இருக்கும். உடன்குடியில் ஒரு ப்ரெஸ் பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் வேலை பார்க்குறாரு. அவர் எப்பவுமே தங்கியிருந்தா வேலை பார்ப்பார். வாரத்துக்கு ஒருக்கா வீட்டுக்கு வருவார். நேற்று அதே மாதிரி மழை பெஞ்சதுனால வீட்டுக்கு வந்திருக்காரு. வரும்போது ஒரு எட்டு மணி இருக்கும். கருங்குளம் சத்திரத்தில் இறங்கியிருக்காரு. சத்திரத்தில் இறங்கி ஒரு ஆள் கூட பைக்கில் ஏறி வந்திருக்காரு. வரும்போது வெள்ளம் அடிச்சுட்டு போயிட்டு அவரை. அந்த கூட வந்த ஆள் மறுநாள் காலையில் தான் காப்பாற்றினாங்க. அவர் ம ஒரு மரத்தில் ஏறி உட்காந்துட்டார். கொஞ்சம் வாலிப வயசு, அவர் மரத்தில் ஏறி உட்காந்துட்டாரு. அவரை காப்பாற்றிட்டாங்க. இவர் போனது இன்னும் காப்பாற்ற முடியல. எங்கே இருக்காருன்னு ஒன்றும் கண்டுபிடிக்கல, ஒன்றும் தெரியல. போலீஸுக்கும் தகவல் கொடுத்தாச்சு, எம்எல்ஏக்கு தகவல் கொடுத்தாச்சு. நம்ம ஊரில் உள்ள ஆட்கள் மூலம் சென்னையில் இருக்காங்க, அவங்க மூலியமாக சென்னைக்கு இந்த எம்எல்ஏக்கும் தகவல் கொடுத்தாச்சு, போலீஸுக்கும் தகவல் கொடுத்தாச்சு. இது வரைக்கும் ஒன்றும் தேடின மாதிரி தெரியல. இது வரைக்கும் ஒரு தகவல் இல்லை. இதே ஒரு பணக்காரர் இருந்தாவோ ஒரு மீடியாக்கள் இருந்தாவோ ஒரு அரசியல்வாதியாக இருந்தால் விடுவாங்களா? இது ஒரு தனிப்பட்ட நபர், ஒரு ஏழை ஏழைப்பட்டவருங்கிறனால அவரை விட்டுட்டாங்க. இது வரைக்கும் யாரும் காப்பாற்றவும் இல்லை. இது வரைக்கும் ஒன்றும் விவரமும் தெரியல. போலீஸும் இது ஒன்றும் தேடின மாதிரி, மீட்பு குழுவும் ஒன்றும் தேடின மாதிரி ஒன்றும் இது வரைக்கும் ஒரு தகவல் இல்லை. தொடர்ந்து இதோட மூணு நாள் ஆச்சு. முந்தா நாள் வியாழக்கிழமை நை முந்தா நாள் நைட்டு எட்டு மணிக்கு காணானார். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நைட்டு எட்டு மணிக்கு காணா போனாள். கருங்குளம் முக்கில் அந்த கருங்குளம் சிவன் கோயில் இருந்த அந்த வெள்ளத்தில் அடிச்சுட்டு போச்சு. இது வரைக்கும் இது வரைக்கும் ஒரு தகவல் இல்லை. போலீஸ் காவல்துறையும் தகவல் இல்லை, மீட்பு குழு ஒன்றும் தகவல் இல்லை. என்ன செஞ்சாங்க இது வரைக்கும் ஒன்றும் தெரியலை. அவர் ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம். இது ஏழையாக கஷ்டப்பட்டதுனால அவங்க ஒன்றும் அவரால் ஒன்றும் செய்ய முடியாது. கம்ப்ளைண்ட் போலீஸ் கம்ப்ளைண்ட் இது வரைக்கும் காலைல கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் ஒரு தகவலும் இல்லை. என்ன செய்யறதுன்னு தெரியல. அவரை அவரை மீட்டு மீட்பு குழு மீட்பு குழு வந்து அவரை சீக்கிரம் கண்டுபிடிச்சி கொடுக்கணும். அவருக்கு அவருக்கு ஒரு யாராவது இழப்பீடு ஏதாவது கொடுக்கணும். அவங்க கஷ்டப்பட்ட குடும்பம், அவங்க வாழ்வாதாரம் இல்லை. அவர் உழைப்பில் தான் அவங்க குடும்பம் வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. அவருக்கு ஒரு மனைவி இருக்காங்க, ஒரு மன ஒரு இருக்காங்க, ஒரு ம ஒரு மகன் மனநல பாதிக்கப்பட்ட மகன் வேறு இருக்காப்புல. அதனால் அவர் குடும்பம் ரொம்ப ஏழ்மையான குடும்பம் தான். அதுக்கு ஒரு நிவாரணம் கொடுக்கணும். அவரை சீக்கிரம் மீட்டு தரணும்னு இப்போ கவர்மெண்ட் கோரிக்கை வைக்கிறேன்.
ஒன்றும் பதில் எடுக்க மாட்டாங்க.
ஆ.
பதில் எடுக்க மாட்டாங்க. மூணு நாளாக பார்த்தாச்சு, ஒன்றும் பதிலே எடுக்க மாட்டாங்க. போலீஸ்லையும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாச்சு, ஒன்றும் பதில் எடுக்கல.
ஆ. நீங்க என்ன சந்தேகப்படுறீங்க? யாரு எப்படி வண்டியில வந்தப்பயா? என்ன
வண்டியில வந்த போது தான், வண்டியில வந்த போது தான்.
என்ன சொல்றாங்க அங்க?
ஒண்ணுமே சொல்ல நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க.
ஏதாவது போலீஸ் ஸ்டேஷன் ஏதாவது போனீங்களா? கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க?
கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு. அவங்க நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க.
எத்தனை நாள் ஆச்சு?
மூணு நாள் ஆச்சு. மூணு நாள் ஆச்சு. நாங்கள் கலையாத இடம் இல்லை, எல்லா பக்கம் தேடிட்டு தான் இருக்கோம். அங்கே அங்கிட்டு தண்ணி போக முடியல, அதுக்கு அங்கிட்டு போக முடியல. இதுன்னு தெரியல ஒன்றும். போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு, போலீஸ்காரங்க அது நடவடிக்கை எடுக்கவே மாட்டாங்க.
கோரிக்கை எதுவும் வைக்கிறீங்களா? சீக்கிரம் கண்டுபிடிச்சு
சீக்கிரம் கண்டுபிடிச்சு தரணும் எங்களுக்கு. அதனால நாங்கள் ஆண்டவனை கேட்கோம். என்ன ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. முயற்சி பண்ணி சீக்கிரம் பார்த்தா நல்லது எங்களுக்கு.
ஞாயிற்றுக்கிழமை தொலைஞ்சு போயிட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் வந்து ஒரு ரெண்டு பேர் தொலைஞ்சு போனாங்க. அதில் ஒரு ஆள் வந்து வாலிப வயசு, அவன் வந்து தென்னையில் ஏறி அவங்க மேலே உட்காந்துட்டாங்க. அப்போவுமே ஒரு கனி கனெக்ஷனாக எதுவுமே ஒன்றுமே இல்லை. அவரே லொக்கேஷன் காலையில் ஷேர் பண்ணி தான் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே காலையில் வந்தாங்க. அவங்களுமே ஃபோன் அடித்து சொல்லியிருக்காங்க தீயணைப்பு படைக்கு, அவங்க எங்களால் முடியாது, நீங்கள் ஏதாவது பண்ணிக்கோங்கன்னு சொல்லி சொல்லி முடிச்சிட்டாங்க. ஸோ இவங்களுமே இதுக்கு மேலே லாய்க்கப்படாது, நம்ம காப்பாற்றினா தான் உண்டுன்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து போய் கையில் கிடச்ச எல்லா ஜாமான் எடுத்து கயிறு கீறு எல்லாம் போட்டு அவங்க காப்பாற்றிட்டாங்க. ஸோ காப்பாற்றின அப்புறம் தான் தெரியும் என் கூட இன்னொரு ஆள் வந்தாங்க, அவருக்கு இந்த தாதங்குளம் இந்த ஊர், அவரும் என் கூட தான் வந்தாங்க. ஆனால் என்னால் காப்பாற்ற முடியல, தண்ணி அடிச்சுட்டு போயிட்டுன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சது, எங்கள் மாமா தான் சொல்லி தெரிஞ்சது. ஸோ அதுக்கப்புறம் நாங்களும் போய் பார்த்தோம். எல்லா பக்கமும் ஃபோன் அடிச்சு சொன்னோம், தீயணைப்பு படையை எல்லாருக்குமே ஃபோன் அடிச்சு சொன்னோம். நாங்கள் தேடுறோம் தேடுறோம் அப்படி தான் சொல்கிறாங்க தவிர ஒன்றுமே ஆக்ஷன் ஒன்றுமே எடுக்கலை. ஸோ நாங்களுமே ரொம்ப ப்ரெஸ் பண்ணோம், எப்படியா இது பண்ணுங்கன்னு சொல்லி கண் சொன்னோம். லெட்டர் எல்லாம் கொடுத்தோம். ஸோ ஒன்றுமே பண்ண முடில. ஸ்டேஷன் எல்லாமே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். ஸோ இதுவே ஒரு பணக்காரங்க, ஒரு ஆக்டர், இது எதுவுமே இரு இருந்துச்சுன்னா ஒரே ஒரு மணி நேரத்துல ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுத்து ஏதாவது அவங்கள எப்படியா காப்பாற்றி ஏதாவது பண்ணிடுவாங்க. ஸோ இதுவே நாங்களாம் இப்படி இருந்தால் எங்களை எதுவுமே காப்பாற்ற முடியுமா என்னன்னு சொல்லி தெரியல. கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல. ஸோ எப்படியா கவர்மெண்ட் ஒரு ஆக்ஷன் எடுக்கணும், கன்ஃபார்மு கன்ஃபார்ம் எடுத்து எங்களை காப்பாற்றணும். அதுவும் இல்லாமல் அந்த அந்த இடத்துக்குள்ளே இறங்க முடியாது, யாருமே இறங்கி இது பண்ணவே முடியாது. ஒரு தீயணைப்பு படையினர்களுமே அவங்க வந்து ரொம்ப கஷ்டம் தான் படுறாங்க. ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுத்து எங்கள் பெரியப்பா என்ன இருக்காங்களான்னு சொல்லி எனக்கு கண்டுபிடிச்சி கன்ஃபார்ம் கொடுத்து ஆகணும். எங்களுக்கு பெரியப்பா எங்களுக்கு மாமா வந்தே ஆகணும். ஸோ அதனால் ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுத்தே ஆகணும்.
அதாவது தாதங்குளம் சேர்ந்த தக்கரை பீர் தக்கரை பீர்ங்கிறது நேற்று உடன்குடிக்கிலேருந்து வேலையை முடிச்சுட்டு சத்திரம் கருங்குளத்தில் வந்து இறங்கியிருக்காப்புல. இறங்கி வீட்டுக்கு வர வழி இல்லாமல் ஒருத்தர் பைக்கில் வந்திருக்காப்புல. தண்ணி நிறைய கலந்துருக்கு. ஒருத்தர் பைக்கில் வந்து பாலத்தில் வந்து தண்ணி பள்ளம் வந்து பள்ளத்துலேருந்து கீழே விழுந்துட்டாப்புல, வண்டியும் சேர்த்து.
ம்.
அவர் விழுந்து மரத்தில் தொங்கி கூட வந்தாலும் மரத்தில் தூக்கிட்டு இருந்திருக்காப்புல.
ம்.
அவரை வந்து பிடிச்சி கேட்டதான் இந்த மாதிரி தண்ணியில் நாங்கள் கையை பிடிச்சி இழுத்தேன்.
ம்.
ஆனால் வந்து அவர் முடியலை என்னால் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியோட போயிட்டாப்புல.
ம். ம்.
இது வரைக்கும் எந்த ஆக்ஷனும் எந்த முடிவும் எடுக்கலை.
ம்.
யாரும் தேடி பார்த்தாங்க, ஒன்றும் பார்க்கல.
ம்.
எங்களுக்கு தா என்ன செய்ய ஒன்றும் ஓட மாட்டேங்குது.
ம்.
மூணு நாள் ஆச்சு. மூணு நாள் ஆகி இன்னும் ஒரு அதுக்கு எந்த முடிவுமே எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. போய் சொல்லி சொல்லி பார்க்கணும், யாருமே அதுக்கு எந்த முடிவும் எடுத்து தர மாட்டேங்காங்க ஐயா.
ஆ.
நாங்கள் கடை தேடி தேடி பார்க்கோம், என்னென்னு கூட யாரும் எந்த ஆஃபீஸரும் வந்து கேட்கல ஐயா.
ம். ம்.
ஆமாம், இன்ன வரைக்கும் கேட்கல. ஒரு சாப்பிட்டு சாப்பிடாம எல்லா பிள்ளையும் பட்டினியாக கட்டி சாவுது, ஆளை காணும்னு.
ம்.
கொஞ்சம் கூடிய சீக்கிரம் கொஞ்சம் பார்த்து கொடுங்க.
என் பேர் ஷேக் முகமது. எங்கள் அப்பா வந்து வேலையை விட்டு வரும்போது இந்த மாதிரி வெள்ளத்தில் போயிட்டாங்கன்னு சொல்லி
சத்தமாக சொல்லு.
ம்.
இந்த மாதிரி வெள்ளத்தில் போயிட்டாங்கன்னு சொல்லி தகவல் கொடுத்தாங்க. இன்னும் மூணு நாள் ஆச்சு, இன்னும் ஏதோ தகவல் எதுவும் வரல. எங்கள் அப்பா உயிரோடு மீட்டு தரணும் பணியோட கேட்டுக்கிறோம், அரசாங்கத்தை கேட்டுக்கிறோம்.
ம். நீங்க போய் தேடுனீங்களா? என்ன ஏதாவது பார்த்தீங்க?
நாங்கள் போய் தேடுறதுக்கு தண்ணி ஊர் ஃபுல்லாக சூழ்ந்துருக்கு.
ம்.
அங்கே பாதி தூரம் போக முடியாது.
ம்.
அங்கே உள்ள ஆற்று தண்ணி பூரா இந்த பக்கம் குளம் உள்ளே உள்ள கொ குளங்கள் வறட்சியாக குளங்கள் உடஞ்சனால இங்கே உள்ள பகுதி பெருமை ப வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டதால் தண்ணி முழுக்க இங்கே வந்து சேதம் அடைஞ்சதுனால எங்களுக்கு அந்த ப பாதி ரோட்டுக்கு மேலே போக போக முடியாத சூழ்நிலை இருக்குது, போக முடியல.
ம். ம்.
இப்போ அதுக்கு முன்னாடி அவர் தாதங்குளத்தை சேர்ந்த அவர் ஹசன் சொன்னார். அதே மாதிரி அதுக்கு முன்னாடி நம்ம தாதங்குளத்துக்காரங்க ஜாபர் அலி எங்கள் தமுமுக அமைப்பில் இருக்காங்க. அவங்களும் வந்து நேற்று எம்எல்ஏ ட்ரை பண்ணாங்க. எம்எல்ஏ கான்டாக்ட் பண்ணுறதுக்கு முடியல. அவங்களுடைய பிஏட்ட சொல்லி சொன்னாங்க, ட்ரை பண்ணுறாங்க. அவங்களும் தேடுற தேடுறேன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் ஒன்றும் தகவல் தெரியல. கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சி கொடுக்கணும்.
ம். எப்படி நடந்துச்சு அது?
இது வந்து அவங்க ஞாயிற்றுக்கிழமை நைட்டு டியூட்டி முடிச்சுட்டு வந்தாங்க.
ம்.
உடன்குடியிலேருந்து பிரிண்டிங் ப்ரெஸ் முடிச்சுட்டு வந்தாங்க.
ம்.
வர வழியில் கருங்குளத்துலேருந்து ஒரு ஆள் கூட பைக்கில் வந்திருக்கிறாங்க.
ம்.
வரும்போது கூட ஒரு பையன் வந்திருக்கான். அவன் கொஞ்சம் வயசு பையன், கருங்குளத்தை சேர்ந்த பையன். பைக்கில் ரெண்டு பேரும் வரும்போது அந்த கரும பிஎம்எஸ் திருமண மண்டபம் இருக்குது.
ம்.
அந்த மண்டபத்து பக்கத்தில் பைக்கில் வந்திருக்காங்க. பைக்கு ஸ்லிப் ஆகி ரெண்டு பேரும் கீழே வந்துட்டாங்க.
ம்.
அந்த பையன் ஒரு பனை மரத்தை தொங்கி இருந்து மறுநாள் காலையில் எல்லாம் போய் நேற்று காலையில் அவங்கள தேடி பையனை கண்டுபிடிச்சாச்சு.
ம். ஊர்க்காரங்க. ம்.
கருங்குளம் ஊர்க்காரங்க, ஊரை சேர்ந்தவங்க, கருங்குளம் ஊரை சேர்ந்தவங்க எல்லாம் போய் கூப்பிட்டு வந்துட்டாங்க.
ம்.
இவர் வந்து கொஞ்சம் வயசானதுனால எங்கே இருக்கார் என்னென்னு தெரியல.
ம்.
ஏன்னா இன்ஷால்லா கூடிய சீக்கிரம் உங்களை கண்டுபிடிச்சி கொடுக்குறதுக்கு உங்கள் மீடியா வாயிலாக கோரிக்கை வைக்கிறோம்.
நன்றி.
நான் ஒரு மனைவி தான்.
ம்.
வேலை போயிட்டு வந்தோன்னா அங்கே இறங்கியிருக்கிற சத்திரத்தில் ஒருத்தர் முயற்சி பண்ணல. நானும் தேடி தேடி பற்றி ஆள் கிடைக்கல.
ம்.
முயற்சி பண்ணுங்க.
ம்.
அதுதான்
நீங்க யாரு? அவங்க பேரு?
நான் தங்கர பீர்மும் போது அவ போய்
ம். என்ன நடந்துச்சு? எங்க போனாங்க? கொஞ்சம் சவுண்டா பேசுங்க.
உடன்குடி உடன்குடி போயிட்டு வந்தாங்க வேலைக்கு.
ஆ.
உடன்குடிக்காரன் பஸ் ஏற்றி விட்டான்னு சொன்னான்.
ஆ.
அது எப்படியோ சுற்றி வந்துச்சுன்னு சொன்னான். இறங்கிட்டோமான்டாரு.
ஆ.
நின்று வருவார் வருவார்னு வரவே இல்லை. ஞாயிற்றும் வரவே இல்லை.
ம்.
திங்கக்கிழமை அதுவும் வரல. இன்னைக்கு மூணு நாள் ஆச்சு.
ஆ.
நான் தேட எங்கேன்னு சொல்லுவோம், தேட வாய்ப்பு இல்லை.
ம்.
ஆள் யாரும் இல்லை.
எவ்ளோ ம். என்ன நடவடிக்கை எதுவும் எடுத்தாங்களா?
நடவடிக்கை எடுத்தாங்க, ஒன்றும் நடந்து நடக்கலை.
ம்.
ம்
என்ன வே- வேலைக்கு போயிட்டு எந்த டைம் வந்தாங்க?
அதான் எட்டு மணிக்கு அனுப்பியிருக்காருங்க. எட்டு மணிக்கு வந்திருக்காருங்க. நைட்டு எட்டு மணி தான் வந்திருக்காங்க.
ஆ.
இங்கே நான் பத்து ஒம்பது மணிக்கு வந்துடுறேன் வந்து வரவே இல்லைங்க. ம்.
இப்போ என்னென்ன ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க இது
இப்போ எதுவும் ஆச்சுன்னு தேடி தான் கிடைக்கேன், தேடி தான் இருக்கேன். எல்லாத்தையும் சொல்லி தான் வச்சுருக்கேன்.
ஏதாவது தகவல் ஆ.
ஒரு தகவலும் வரல. வாங்க, எங்கேயோ பிடிச்சி வச்சிருக்காங்க, ஐம்பது பேர் பிடிச்சிருக்காங்க. அதில் இருக்காரு என்னமோ தெரியல.
ம். தண்ணியில போனதை யாரும் பார்த்தாங்களாமா?
தண்ணியில் போகணும் பார்க்கல. அந்த பையன் ஒரு ஆள் தான் பார்த்தேன்டாரு.
ம்.
நான் பிடிச்சி என்னால் தூக்க முடியலன்ட்டாரு. நான் விட்டுட்டேன், என் பைக்கும் போச்சு, நான் மட்டும் தொத்திட்டேன்டாரு.
ம்.
தொன் தென்னை மரத்தை தொத்திட்டேன்ட்டாரு.
ம்.
கருங்கத்துக்கார். அவ்வளோ நடந்துச்சு.
ம்.
தமிழகம் மற்றும் தரணி எங்கும் தடம் பதித்துக் கொண்டிருக்கும் நமது தொப்பி வாப்பா பிரியாணி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.